வணக்கம். நேற்று விஜயண்ணனுடைய ஆர்ப்பாட்டம் எல்லாருமே பார்த்துருப்போம். இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்து நம்ம திமுகவுடைய உடன்பிறப்புகள், அதாவது திமுக கட்சியே வேணாம், நாங்கள் புதிதாக உருவாகியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய கட்சிகள் உருவாகிட்டு அதுக்கப்புறம் திமுகவுடைய அந்த நிழல்ல தான் நாங்க தங்க முடியும், சூடு உதய சூரியன், அந்த சூரியனுடைய ஹீட் அதிகமா இருக்கு, அதனால அந்த நிழல்ல தஞ்சம் அடைகிறோம் அப்படின்ட்டு போன கூட்டத்துல ஒரு சிலர் நம்மளுக்கு தெரிஞ்ச நபர்கள் விஜய் அண்ணனுடைய ஒரு படத்தோட வீடியோ வச்சிருக்காங்க. அது என்ன வீடியோனாக்க, ஒரு பெரிய ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ ஒரு அமைச்சருடைய மகன் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிடுவாரு, கடத்திக்கிட்டு போய் அவரை தேடுற மாதிரி போயிட்டு கடைசியில அடிச்சு ஒரு பாலத்துல கீழே தொங்க விட்டுருப்பாரு. அந்த வீடியோவை போட்டு என்ன கேட்கறாங்கன்னா, இதெல்லாம் காவல்துறை அடித்து கொள்ற மாதிரி நீங்க வீடியோ காட்சியெல்லாம் நடிக்கையில உங்களுக்கு தெரியல, இன்னைக்கு போராடுறீங்களேன்னு. ஒரு பெண்ணை கற்பழித்தவனை இப்படிலாம் கொல்லலாம், நம்ம வீட்டு பிள்ளைகளை கொன்னவங்களை கொல்லலாம், ஆனா அப்பாவிகளை கிடையாது. ஒரு கோயில்ல வாட்ச்மேனா செக்யூரிட்டியா ஒரு பார்க்கிங் காவலனா இருக்கிறவனை கொன்னதுக்கு தான் அவங்க கேட்டாங்க. இன்னொரு இருபத்தி நாலு பேரை கொண்டிருக்கீங்களப்பா, இதுக்கு தான் அவங்க கேள்வி கேட்டது. அவங்களுடைய போராட்டங்கள் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு. இன்னொன்னு, அவருடைய போராட்டம் இன்னும் புரியலைன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. என்னன்னா, அவருடைய போராட்டம் என்னவா இருக்கு? நீதி வேண்டும். எப்ப நாங்க உள்ள புடிச்சு போட்டேனே உள்ள புடிச்சு போட்டேனே எங்க முதலமைச்சர் புடிச்சு போட்டாருன்னு சொல்றீங்கல்ல, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்ணுங்க சிபிஐ விசாரணை நடக்குது, நீங்க நியாயமானவர் தானே, எப்ப சிபிஐ விசாரணை நடக்குது, அந்த பொண்ணுங்க இவங்க தானே கம்ப்ளைண்ட் கொடுத்து காவல்துறையில எடுத்த அந்த லேடி சாட்டை திருமுருகன் கூட நல்ல வார்த்தையில அருமையா சொல்லியிருப்பாரு, நம்ம சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். அந்த பெண் விசாரிக்கையில அவங்க ஒரு விபச்சாரி அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தங்க விபச்சாரம் செய்யறதுக்கு பெண்களை கூட்டி கொடுக்குறவங்கிறாங்க, நிறைய பேரை பணத்தை வாங்கி ஏமாத்தினவங்க, பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு ஆள் சப்ளை பண்ணவங்க, அந்த மாதிரி வெளியில பேச்சு. ஏன்னா அந்த அம்மா சந்தேகத்துல சொன்ன மாதிரி அந்த அம்மா விசாரிக்கையில அந்த மாதிரி, ஏன்னா கோயம்புத்தூர் வரும் பொழுது பொதுமக்கள் புடிச்சு வச்சு கொடுக்கையில உங்களால ரெண்டு மணி நேரத்துல ஒரு காவல்துறை அதிகாரி விட்டுருங்க அப்படின்னு சொல்றாராம், ஏன்னா தலைமறைவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில. இப்ப நீங்க ஏன் அந்த பெண்ணை கைது பண்றதுக்கோ இல்ல அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கல? இன்னொன்னு, மேல் அதிகாரி அங்க பணியிடை நீக்கம் பண்ணி வச்சிருக்கோம் இல்ல வேற இடத்துக்கு மாத்திருக்கோம்னு சொல்றீங்கல்ல, அவரை ஏன் கைது பண்ணல? அந்த தலைமைச் செயலகத்துல இருந்து வந்தது யாரு? இந்த அஞ்சு குடும்பம் அவங்க தானே வா வாக்குமூலம் கொடுத்தாங்க. விஜயண்ணன் கேட்கறதான், அஞ்சு குடும்பத்துடைய மனைவிகள் வந்து உட்கார்ந்து மேல இருக்கிறவங்க சொன்னாங்க நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்ப அந்த அஞ்சு பேரை விசாரிச்சா யார் யாருங்கிற விவரம் வந்துருமா? அந்த மேல உள்ளவர் யாருன்னு அந்த மேல உள்ளவரை கேட்டா அங்கே தெரிஞ்சிருமா? இதெல்லாம் விட சிசிடிவி கேமராவை தான் கலாண்டு போயிட்டாங்க கோயில்ல, ரைட்டு காணா, அந்த புட்டேஜ் இல்லை.
ஆனா அந்த பெண்ணோட போன் இருக்குல்ல, அந்த பெண்ணோட போன் யார் யாருக்கு போன் பண்ணாங்க எல்லாமே இருக்க முடியும்ல. இது திமுக மட்டும் கேட்கல, பிஜேபியும் கேட்கிறேன். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்க இல்ல, அது பிளைட் மோட்ல இருக்கணும்னு அண்ணாமலை என்ன சொன்னாரு, ஏன்ட்ட ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கான்னு அந்த ஆதாரம் காட்டினாரான்னு தெரியல. ஆனா போன் மூலமா எடுக்க முடியும், பிளைட் மோட்ல வச்சு பேச முடியும் எல்லாமே சொன்னாங்கல்ல. ஏன் இன்னைக்கு பிஜேபி வாய் திறக்கல? சிபிஐ விசாரணை மத்தியில இருந்து வந்திருக்க பொண்ணா இதை குறிச்சு பெருசா எதுவும் பேசல, சும்மா ராஜான்னு அண்ணாமலைன்னு போற போக்குல ஒரு மேலோட்டமா பேசிட்டு போறாங்களே ஒழிய இதை குறிச்சு முழுமையா இறங்கல. இதே ஒரு கோயில்ல வேற ஏதாவது இந்துக்கள் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய இந்துக்கள் வந்திருந்தாக்க கண்டிப்பா போராடி இருப்பீங்களா என்னன்னு தெரியல. நாங்க எல்லாருமே அண்ணன் தம்பியா தான் பாக்குறோம். ஆனா நீங்க மதம் வாரியாகவும் இல்ல உங்களுக்கு சாதகமான ஒரு மாதிரியும் போராட்டங்கள் நடக்குது. போராட்டங்கள் நீங்க நடத்தல, இவங்க நடத்துறாங்க. ஆனா நீங்க எல்லாம் போராடாம எங்க போனீங்கன்னு தெரியல. இந்த முட்டு கொடுக்குற கூட்டமும் காணா, எதிர்த்து நிக்கிறோம்னு சொல்ற கூட்டமும் காணா, யாரையுமே காணா. விஜய் அண்ணன் மட்டும்தான் இறங்கி இருக்காரு களத்துல. நேத்து அவர் கேட்ட நீதி ஏன் இன்னும் கைது பண்ணல, இன்னும் மேலதிகாரியை யாருன்னு கொடுக்கல, அதனால வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. வெள்ளை அறிக்கை நீங்க இருக்க நான் பேசையில இவர் புஷியன் அண்ணன் சொன்ன மாதிரி வெள்ளை அறிக்கைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்றேன். இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். இதை விட்டுட்டு ஓரணியில் சேர்க்கிறோம்னு எல்லா பக்கமும் ஆளுகளை அனுப்பி விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல. ஃபர்ஸ்ட் மக்களோட பிரச்சனை என்ன, மக்களுக்கு என்ன தேவை, இங்க இந்த பிரச்சனை நடந்திருக்கு, இந்த இடத்துல நான் நீதியை நிலைநாட்டிட்டேன் அப்படின்னு நீங்க ப்ரூவ் பண்ணாலே உங்களுக்கு ஓட்டு தன்னால வந்துருமாங்க. நீங்க ஏங்க ம- மல்லு கட்டிக்கிட்டு ஒவ்வொரு ஆளையும் அனுப்பிக்கிட்டு இனிமேலா சிந்திச்சு செயல்படுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது கொஞ்சம் மாறுங்க. அரசியல்வாதியா இருக்கிறத விட மனிதனா மாறி பாமர மக்களுக்கு என்ன தேவை, என்ன எந்த மாதிரி பிரச்சனைகளை டீல் பண்ணலாம்னு டீல் பண்ணுங்க. நன்றி.